Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சாரீக்கு தான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து க்ரீன் கலர் சாரீ, இதில் வந்து அந்த கீழே லேஸ் ஒர்க் வந்திருக்கு இல்லையா, அதுக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக நெட் கிளாத்தில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைன்னா ஃபஸ்ட் நெட் கிளாத்து, அதுக்கப்புறம் நெட் கிளாத்துக்கு உள்ளே வைக்கிற மாதிரி ஷைனிங் கிளாத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிளாத்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம இதையே அப்படியே வச்சு கூட ஸ்டிச் பண்ணலாம். பட் வந்து லைனிங் கொடுத்தா தான் நம்மளுக்கு இந்த ப்ளவுஸோட லைஃப் வரும்ன்றதுனால லைனிங் கொடுத்து தான் தைக்கணும். அப்போது வந்து இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே த்ரீ லேயர் வந்து ஆயிடுது. இது வந்து பேக் சைடு நெக்கு கொடுத்துருக்காங்க. பட் ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோவில் பார்த்தோன்னா இந்த சாரியோட கேட்லாக் ஃபோட்டோவில் வந்து போட் நெக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் வர்ற மாதிரி தான் அது ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து போட் நெக் அதெல்லாம் வேண்டாம், அப்படி அதில் இருக்கிற மாதிரி வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணி ஆகணும், வேறு எங்கேயும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இது வந்து பேக் சைடுக்கு வந்திருக்கு. இது வந்து நான் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் வந்து ஸ்டிச் பண்ணாமலே எடுத்து வச்சுட்டு இருந்தேன், எனக்கு ஐடியாவே கிடைக்கல. அதே மாதிரி சில்க் இந்த கிளாத் இருக்கு இல்லையா, நெட் கிளாத்து, அது நெட் கிளாத்துக்கு உள்ளே கொடுக்குற கிளாத் இருக்கு இல்லையா, அந்த கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படி நான் அந்த ப்ளவுஸை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது எனக்கு புரியல. ஹாஃப் ஸ்லீவ் தான் வரும், பட் வந்து நெட் கிளாத்தில் வந்து ஃபுல் ஃபுல் ஸ்லீவுக்கு வர்ற மாதிரி தான் நெட்டு வந்து கிளாத் கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் எப்படி தைக்குதுன்னு யோசிச்சு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால சரி அந்த நெட்டு கீழே வைக்கிற கிளாத் வந்து ஷைனிங் கிளாத் வந்து அவங்க வந்து ஆஃப் ஸ்லீவ் ஆஃப் ஸ்லீவ் வர்ற மாதிரி தான் கிளாத் இருக்குது. பட்டு வேறு வழி இல்லாமல் நான் அந்த ஆஃப் ஸ்லீவே தான் தைச்சிட்டேன். வேறு கலர் வந்து நம்ம ஷைனிங் கிளாத் கிடைக்கிது என்னமோன்னு சொல்லிவிட்டு அந்த கலர் கூட பார்த்தேன். பட் அந்த கலரே எனக்கு கிடைக்கல. அதனால் நான் சரி ஆஃப் ஸ்லீவ் வர்ற மாதிரியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இந்த ஃப்ரண்ட் நெக்கில் வந்து போட் நெக்குக்கு வர்ற டிசைன் வந்து நான் பேக் சைடு இப்படி கொடுத்துருக்கேன். பேக் சைடில் அந்த ஒர்க்கு வர்ற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அவ்வளோதான் பண்ண முடிஞ்சது, வேறு எதுவும் பண்ண முடியல. சேம் இதே கேட்டகரியில் தான் இந்த ப்ளவுஸும் வந்திருக்கு. ரெண் இந்த இப்போ நான் போட்டிருக்க வீடியோஸில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே ஒரே கஸ்டமர் தான். சேம் அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸுக்கு வந்தது. ஸ்லீவுக்கு மட்டும் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. பட் வந்து உடம்புக்கு மட்டும் சேம் இதே மாதிரி தான் கம்மியாக கொடுத்துருக்காங்க. என்ன பிரச்சனைனா அதுக்குள்ளே கொடுக்குறோம் இல்லையா அந்த சாட்டின் கிளாத்து, அது மட்டும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எதுவுமே பண்ண முடியல என்னால். எப் எத்தனையோ விதத்தில் நான் அந்த ப்ளவுஸை வந்து போட்டு பார்த்துட்டேன் கட் பண்ணுறதுக்கு. எனக்கு வந்து எப்படி பார்த்தாலும் நார்மல் ப்ளவுஸ் தான் தைக்க முடிஞ்சது, ஆஃப் ஸ்லீவ் தான் வைக்க முடிஞ்சது, வேறு எந்த டிசைனும் வைக்க முடியவே முடியாது. அதனால் சொல்லி சரி இதுவும் அதே மாதிரி நார்மலாகவே தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் நார்மலாகவே தைச்சிட்டேன்.
நெட் கிளாத்து, நெட் கிளாத்துக்குள்ளே இந்த சாட்டன் கிளாத்து, சாட்டன் கிளாத்துக்குள்ளே நான் நார்மல் லைனிங் கொடுத்து தைச்சிருக்கேன். பாருங்கள், நெட்டு வச்சு தைச்ச மாதிரியே தெரியல. அந்த சைனிங் கிளாத்து கொடுத்ததுனால தான் நெட்டு வந்து நம்மளுக்கு நல்லா தெரியுது விசிபிளாக. ஒரு வேளை லைனிங் கிளாத்தே கொடுத்துருந்தா நார்மல் ப்ளவுஸ் மாதிரி தான் இருந்திருக்கும், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. மேலே வந்து நான் ஷோல்டர் கிட்ட கொஞ்சம் நெட் கிளாத்தே ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஸ்லீவ் வந்து ஆஃப் ஸ்லீவ் தான் வச்சுருக்கேன். நார்மல் ரவுண்ட் நெக்கு தான். பேக் சைடும் ஃப்ரண்ட்டும் ஊக் மட்டும் வைக்கணும். ஊக் மட்டும் வச்சுட்டு இந்த ப்ளவுஸ் கொடுத்துடலாம். இன்னொரு சாரீ வந்து எல்லோ கலர் சாரீ. கீழே வந்து ஒரு பார்டர் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம அந்த எல்லோ கலர் சாரீ கிளாத் வந்து அட்டாச் பண்ணி தைக்க முடியாது. ஏன்னா ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு டிசைனர் ப்ளவுஸ் தான் வந்திருக்கு. ஒருவேளை ப்ளைனாக இருந்தால் நமக்கு ஏதாவது ஒரு டிசைன் வச்சு தைச்சிருக்கலாம். அது ஃபுல்லாகவே புட்டாஸ் வந்ததுனால ப்ளவுஸில் எந்த டிசைனும் வைக்காமல் நார்மலாக நான் பஃப் மட்டும் பஃப் ஸ்லீவ் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து சாரீ ஃபால்ஸும் லைனிங்கும் எடுத்து வச்சுட்டேன். சாரீ ஃபால்ஸும் வைக்கணும். நான் இப்போ காட்டின எல்லா சாரீஸுமே ஃபால்ஸும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன் நெட்டு சாரீக்கும். அதே மாதிரி இந்த சாரீக்குமே ஃபால் ஸ்டிச் பண்ணோம். ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். மேலே வந்து பஃப் வச்சுருக்கேன். ஆஃப் ஸ்லீவ்லேயே லைட்டாக அந்த ஷோல்டர் பஃப் மட்டும் கொடுத்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்க்கறது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ஆனால் போடும்போது நல்லா இருக்கும். பட் வந்து நிறைய பேர் ஆஃப் ஸ்லீவில் வந்து பஃப்பு வந்து கேட்குறது இல்லை. பட் நீங்கள் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி புட்டாஸ் ஸ்லீவுக்கு புட்டாஸ் வந்த கிளாத்தில் வந்து இந்த மாதிரி பஃப் ஸ்லீவு இல்லைல்ல ஃபுல்லாக ஸ்லீவுக்கு வந்து பஃப்பு பிடிக்கலனாக்கா நீங்கள் ஷோல்டர் மட்டும் கிட்ட வர்ற மட்டும் பஃப் வச்சுக்கலாம். ப்ளவுஸோட ஹேங்கிங்ஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் ரெண்டு ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கேன், கிளாத்லேயே கொடுத்துருக்கேன். இந்த ப்ளவுஸும் முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு இவங்களுக்கு வந்து பட் ஒரு சில கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், இவங்க ப்ளவுஸ் வந்து பட்டி பீஸ் மட்டும் ஜாஸ்தியாக வச்சுருக்க மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. இல்லை, இவங்களது வந்து ஃப்ரண்ட்டு வந்து ப்ரெஸ்ட்டு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். உங்களுக்கு ஆக்சுவலாக உடம்பு பார்த்தோன்னா நம்மளுக்கு தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் தான். பட் வந்து பர்ஸ் ப்ரெஸ்ட்டு சைஸை வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தரும் ஃபார்ட்டி சைஸ் வருங்க. இது ரெண்டையும் கன்வெர்ட் பண்ணி தைக்கணும்னா ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக தான் ஸ்டிச் பண்ணணும். பேக் சைடு வந்து அவங்களோட உடம்பு எவ்வளோ இருக்கோ அப்படி தான் தைக்கணும். இது ரெண்டு டூ இன் ஒன் வந்து இந்த ப்ளவுஸில் நம்மளுக்கு இருக்கிறதுனால அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பேக் சைடு வந்து நார்மலாக தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் ப்ரெஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஃபுல் லென்த்தாக தான் வரும். இல்லைன்னா நம்ம ப்ரெஸ்ட்டிலே பாதி பட்டி வந்து பாதி வந்து ப்ரெஸ்ட்லேயே இருக்கும். அவங்களுக்கு இப்படி தைச்சாதான் அவங்களுக்கு கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது இந்த சாரீக்கு வந்து நான் ஃபுல்லாக வந்து பஃப் ஸ்லீவ் தான் வச்சுருக்கேன்.
சாரீ ஃபுல்லாகவே எல்லோ கலரும் ப்ளவுஸ் கலர் பேட்டர்னில் தான் வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த ப்ளவுஸ் பேட்டர்னில் தான் சாரியில் கீழே பல்லு வந்திருக்கு. நல்லா இருக்குது இந்த சாரீ. கண்டிப்பாக நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் அதனோட ஃபோட்டோவை பாருங்கள். இந்த மாதிரி சாரீஸுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணலான்ற ஒரு ஐடியாக்காக தான் நான் சாரீ வித் ப்ளவுஸோட உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து கிளாத் வந்து மீறல பஃப் ஸ்லீவ் வச்சதுனால, அதனால் ரோப் வந்து ப்ளவுஸோட நாட் வந்து நான் ரெடிமேடாக வச்சுருக்கேன். சாரியோட கிளாத்தில் தான் அந்த பஃப் ஸ்லீவுக்கு கீழே வந்து ஒரு பட்டி ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்டும் சூப்பராக இருக்குது. ஸ்டிச்சிங் வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணிட்டேன். ப்ளவுஸும் மா மாட்டி வச்சுட்டேன். அது வந்து ஸ்டிச் பண்ணி தரணும். ஃபுல் ப்ளவுஸோட வியூ வந்து இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு இந்த ப்ளவுஸ், இந்த நாலு ப்ளவுஸில் உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thank you.